ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்கள் ஒரே நாமத்தை தான் அவர்கள் தொழுது. அது ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்கள். இப்ப பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல இருந்து சபை இருக்கு. இஸ்ரவேல் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா சபை தான் ஆண்டவர் சொன்னார். ஆனா கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தை கிடையாது. கிறிஸ்தவர் சொன்னா இந்த தேவன் மனிதனாய் வெளிப்பட்ட பொழுது Christ என்று சொல்லி அழைக்கப்பட்டார். ஏன் அப்படின்னு சொன்னா அவர் நமக்காக அபிஷேகிக்கப்பட்டவர், அனாயிண்டட் ஒன் என்று சொல்லி அர்த்தம். நமக்காய் அனுப்பப்பட்டவர், நமக்காய் மரித்தார். அப்ப இந்த இயேசுவை Christ என்று சொல்லி வேதம் காண்பித்து கொடுக்கிறது. அப்ப கிறிஸ்தவர் என்று சொன்னா இவரை ஏற்றுக்கொண்டவர் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஆதி திருச்சபை அப்படின்னு சொன்னா முதல் நூற்றாண்டு எடுத்துக்கோங்களேன். ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்கள் ஒரே நாமத்தை தான் தொழுது கொண்டார்கள். அப்போஸ்தலர் ஒன்பது பதினான்கு. இது பவுல் அப்போஸ்தலனை குறித்து சொல்லப்பட்ட ஒரு காரியம். அவன் சவுலாய் இருக்கும் பொழுது அவர்களை கடினப்படுத்தினான், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினான். அப்போஸ்தலர் ஒன்பது பதினாலு ஒன்பது பதினாலு இப்படி சொல்லுகிறது, இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, நீங்க கேட்கலாம் இது இயேசு Christ வுடைய நாமமா அப்படின்னு சொன்ன சந்தேகம் இல்லாம இயேசு Christ வுடைய நாம என்ன அப்படின்னு சொன்னா, யார் இவங்களை கஷ்டப்படுத்தினாங்க இந்த கிறிஸ்தவர்களை அப்படின்னு சொன்னா யூதர்கள் தான் கஷ்டப்படுத்தினாங்க. யூதர்கள் யாரை தொழுது கொள்றாங்க? யூதர்கள் ஒரே தேவன் என்று சொல்லப்படுகிறவர், Jehowah என்று சொல்லப்படுகிற, பிதா என்று சொல்லப்படுகிறவரை, ஏலோகிம் என்று சொல்லப்படுகிறவரை தான் அவர்கள் என்ன பண்றாங்க? தொழுது கொள்ளுகிறார்கள். ஆனால் Christ வை தொழுது கொள்ளுகிறவர்கள் என்ன பண்றாங்க? துன்பப்படுத்துறாங்க, கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வசனம் சொல்லுகிறது, ஆதி திருச்சபை முழுவதுமாய் பார்த்தீங்கன்னா அந்த Jehowah என்று சொல்லப்படுகிறவருடைய நாமத்தை அறிந்தவர்களாய், அவர்தான் தனக்காய் வந்தார் என்று சொல்லி அறிந்தவர்களாய் அவருடைய நாமத்தை தொழுது கொண்டார்கள். திரும்ப இந்த வசனம், இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி பிரதான ஆசாரியர்களால், பிரதான ஆசாரியன் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலுடைய தேவனுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறவன், அவருக்கு ஆசாரிய ஊழியம் பண்ணுகிறவன், அவனிடத்துல என்ன பண்றாங்க? அத்தாரிட்டியை வாங்கிட்டு வந்து யாரை துன்பப்படுத்த வராங்க? இயேசுவை தொழுது கொள்ளுகிற கூட்டத்தை. அப்ப ஆதி திருச்சபை உங்கள்கிட்ட யாராவது கேட்டா சொல்லுங்க, ஆதி திருச்சபை யாரை தான் தொழுது கொள்ளுச்சு? இயேசுவின் நாமத்தை தான்.